உம்மை நம்பி வாழ்கின்றேன் இயேசுவே, என் கவலைகள் நீங்கிடும், கஷ்டங்கள் தீர்ந்திடும், காக்கும் எந்தன் தெய்வமே ஏசையா, காக்கும் நல்ல தேவனே ஏசையா. உம்மை நம்பி வாழ்கின்றேன் இயேசுவே, என் கவலைகள் நீங்கிடும், கஷ்டங்கள் தீர்ந்திடும், காக்கும் எந்தன் தெய்வமே ஏசையா, காக்கும் நல்ல தேவனே ஏசையா.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய இந்த அருமையான உன்னத நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் நம்முடைய எண்ணங்கள், இயக்கங்கள், எதிர்பார்ப்புகளையும் இந்த நாளில் தொடங்கக்கூடிய காரியங்களையும் பயணத்தையும் படிப்பையும் வாழ்வையும் நம்முடைய திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். இந்த நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். ஆம், பிரியமான சகோதர சகோதரியே, இந்த வாரம் முழுவதும் நற்செய்தியிலே திருமுழுக்கு யோவானை பற்றியும் மற்றும் திருமுழுக்கு யோவான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு சான்று பகரக்கூடிய விதத்தையும் அவருடைய குணநலங்களை பற்றி நாம் ஆராய்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே ஆண்டவர் திருமுழுக்கு யோவானை பாராட்டுகிறார். எனக்கு முன்னோடியாக வந்தவர், எனக்காக சான்று பகர்ந்தவர் என்பதையெல்லாம் அவர் சுட்டி காண்பித்து, தான் எப்படிப்பட்ட நற்செயல்கள் வழியாக இந்த மண்ணுலகத்தில் அந்த ஆண்டவருடைய பிரசனத்தை நிறுவ வந்தேன் என்பதை ஆண்டவர் இந்த நாளுடைய நற்செய்தியிலே விளக்குகிறார். ஆம், பிரியமான சகோதர சகோதரியே, நாம் திருவருகை காலத்தில் இருக்கின்றோம். இன்னும் ஒரு வாரத்தில் கிறிஸ்துமஸ் திருவிழாவை நாம் சீரும் சிறப்புமாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த கிறிஸ்து எப்படிப்பட்ட நபராக காட்சி கொடுக்க வேண்டும், அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய வேண்டும் என்பதை பற்றியே இந்த நாளிலே நாம் பார்க்கின்றோம். திருமுழுக்கு யோவான் உண்மைக்கு சான்று பகர்ந்தார். இங்கு உண்மை என்பது முழு உண்மையை, அதாவது இயேசுவை குறிக்கின்றது. வழியும் உண்மையும் வாழ்வு நானே என்று நாம் ஆண்டவர் யோவான் நற்செய்தியில் 14வது அதிகாரத்தில் 6வது வசனத்தில் கூறுகிறார்.
இப்படிப்பட்ட உண்மையை திருமுழுக்கு யோவான் இதோ மக்களுக்கு அவர் விளக்கி கூறுகிறார், சுட்டி காண்பிக்கின்றார். இயேசுவின் தாயினுடைய கருவில் இருந்தபோதே யோவான் நம் ஆண்டவர் இயேசுவை சந்திக்கவில்லையா? எலிசபெத் அம்மானுடைய வயிற்றில் இருந்த திருமுழுக்கு யோவான் இந்த ஆண்டவரை சந்தித்து துள்ளி குதித்தார் என்பதை நாம் லூக்கா நற்செய்தியில் வாசிக்கின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் திருமுழுக்கு யோவான் எரிந்து சுடர்விடும் விளக்கு என்று கூறுகிறார். விளக்கின் தன்மை கண்ணுக்கு தெரியாதவை தெரியச் செய்வது, அது மட்டுமல்ல தூய்மையாக்குவது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இதோ அவர் சுடர் ஒளியாக விளக்காக நம்முடைய அகக்கண்கள் இதோ நம்முடைய பார்வையை திறந்தார். மெசியாவுடைய வருகைக்காக நீங்கள் காத்திருக்க வேண்டும், விழிப்பாக இருக்க வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும். அந்த காலம் இன்னும் வெகு தொலைவில் இல்லை, இதோ அருகாமையிலே உள்ளது என்பதை பற்றியும், நீங்கள் இன்னும் இருளின் மக்களாக வாழ்கின்றீர்கள், ஒளியின் மக்களாக வாழ வேண்டும். அந்த ஒளியை குறித்து சான்று பகரவே நான் வந்தேன் என்று யோவான் நற்செய்தியிலே முதல் அதிகாரத்திலே இது அருமையாக கூறப்படுகின்றது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, உண்மைக்கு சான்று பகரவும் சுடர்விட்டு எரியக்கூடிய விளக்காகவும் நீங்கள் இருக்க வேண்டும் என்பதே இந்த நாளில நற்செய்தியாளர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். இந்த அருமையான இனிமையான நாளில நீங்களும் நானும் சுடர்விட்டு எரியக்கூடிய விளக்காக இருக்க வேண்டும். நாம் எங்கு சென்றாலும் நம் உடையில் மட்டுமல்ல, நம்முடைய அந்த முகத்திலும் அந்த ஒரு பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் இருக்க வேண்டும். ஒரு சில வீடுகளுக்கு இப்போது கேரல் பாடிக்கொண்டு செல்கிறோம். ஆண்டவருடைய வருகையை பற்றி பாடல்களாக கிறிஸ்துமஸ் பாடல்கள் வழியாக வீடுகளை சந்தித்து வருகின்றோம். பிள்ளைகளுக்கு மத்தியிலே அந்த கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்தவர் ஒவ்வொரு இல்லத்திற்கு செல்கின்ற போதெல்லாம் ஆடி பாடி அவர்கள் துக்கத்தோடு இருந்தாலும் சோகத்தோடு இருந்தாலும் அவர்கள் வேதனையோடு இருந்தாலும் அத்தனையும் மறந்து இந்த ஆண்டவருடைய அந்த பிறப்பு விழாவை, அந்த ஒரு மெஸ்ஸியாவை, அந்த ஒரு மீட்பரை, அந்த ஒரு விடுதலை தரக்கூடிய நபரை மனமோந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவரை வரவேற்க வேண்டும் என்று எவ்வளவோ முயற்சி செய்தாலும் ஒரு சில குடும்பங்களில் கவனித்து பார்த்தோம் என்றால், ஏதோ வாலிபர்களாக இருந்தாலும் பெரியோர்களாக இருந்தாலும் அவர்கள் முகத்தில் ஒரு கலை இல்லை, சிரிப்பு இல்லை, புன்னகை இல்லை. இதோ பறிகொடுத்தது போல ஒரு சில நபர்கள் இருக்கின்றார்கள். கிறிஸ்துமஸ் தாத்தா ஒவ்வொரு வீட்டுக்கு செல்கின்ற போதெல்லாம் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக்க வேண்டும் என்று அவர் எடுக்கக்கூடிய முயற்சி அவருக்கே சோர்வடைய செய்கின்றது.
ஒரு கிறிஸ்துமஸ் தாத்தா நம்முடைய இல்லம் தேடி இதோ அருட்தந்தையர்களோடு அல்லது இறைமக்களோடு வருகின்ற போது இல்லாத மகிழ்ச்சி எப்போது கிடைக்க போது, எங்கு கிடைக்கப் போகின்றது? கிறிஸ்துமஸ் நாளன்று கிடைக்குமா? நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. இந்த கேரல் என்பதே இதோ ஆண்டவருடைய பிறப்பை பற்றியான நற்செய்தி அறிவிப்பதும், வீடுகளை சந்திப்பதும், அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவதும், அவர்களை ஆனந்தத்தில் அவர்கள் திகழ வேண்டும். அந்த அக்கம் பக்கத்து வீட்டார் மத்தியிலே இதோ அவர்கள் ஒரு கிறிஸ்தவ சாட்சிய குடும்பமாக வாழ வேண்டும். அவர்கள் மற்றவர்களைப் போல இல்லை, இதோ அவர்கள் இல்லம் தேடி வந்திருக்கின்றார்கள். இதோ இல்லம் தேடி மக்கள் வருகின்றார்கள் என்றால் இது ஒரு வித்தியாசமான குடும்பம் என்ற அப்படிப்பட்ட சான்று பகரக்கூடிய குடும்பமாக இருக்க வேண்டும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, வெறும் பாடலுக்காகவோ அல்லது காணிக்கை வசூல் செய்வதற்காகவோ அல்லது இது ஒரு சடங்கு சம்பிரதாயம் என்பதற்காகவோ அல்லது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை அருள் தந்தையர்கள் இல்லம் செல்ல வேண்டும் அல்லது இறைமக்களோடு சென்று அந்த இல்லங்களை மந்திரிக்க வேண்டும், அந்த நிறுவனத்தை மந்திரிக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. மாறாக அந்த இறைவனுடைய அந்த பிரசனத்தை, அந்த இறைவனுடைய மகிழ்ச்சியை, அந்த இறைவனுடைய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை இதோ அவர்கள் குடும்பத்தில் உள்வாங்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இனிமேலாவது உங்கள் இல்லம் தேடி கிறிஸ்துமஸ் பாடல் பாடி வந்தால் சந்தோஷமா இருங்க, கைதட்டி பாடுங்க, ஆண்டவரை வரவேற்போம், சிரித்து மகிழ்வோம், சந்தோஷத்தோடு அந்த கேரல் பாடி வரக்கூடிய அந்த குழுவை வரவேற்போம். எதற்கோ வந்தார்கள், யாருக்கோ வந்தார்கள், என்னமோ பாடுகிறார்கள், எப்படியோ சொல்கிறார்கள் என்ற ஒரு நிலையில் இல்லாமல் வரவேற்று அவரோடு இணைந்து இதோ சுடர்விடக்கூடிய அந்த ஒளியை குறித்து பேசுகிறார்கள். அந்த ஒளியின் ஆண்டவரை பற்றி நம் குடும்பத்திற்கு அந்த ஒளியை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளை அகற்றுவதற்காக வந்திருக்கின்றார்கள். பிரதிநிதிகளாக, இறைவனுடைய பிரதிநிதிகளாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய சாயலில் வந்திருக்கிறார்கள் என்ற அந்த உணர்வோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக வாழ வேண்டும் மக்களே. பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துமஸ் விழா ஏன் நம் ஒவ்வொருடைய பிறப்புமே மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியது. ஆகையால் தான் குழந்தை பிறந்தவுடனே அக்கம் பக்கத்தார் அத்தனை பேருக்கும் இனிப்பு கொடுக்கின்றோம். இதோ என்னுடைய குடும்பத்தில் ஒரு குழந்தை வாரிசாக பிறந்து விட்டது, அது ஆணோ பெண்ணோ, இதோ என்னுடைய பெயர் சொல்லி அழைக்க என் வாரிசாக என்னுடைய மகன் மகள் வந்துவிட்டார் என்ற அந்த ஒரு மகிழ்ச்சி தெரிவிக்கக்கூடிய விழாதான் ஒவ்வொருடைய பிறப்பு விழாவும் அல்லது பிறப்பு தினமும் அல்லது பிறக்கக்கூடிய குழந்தையும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியோடு நம் தேவன் நம்முடைய இதோ நம்முடைய திருச்சபையில் அல்லது நம் குடும்பத்தில் நம் மத்தியில் பிறக்கின்றார் என்றால் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், வரவேற்க வேண்டும் என்ற உணர்வோடு இதோ இந்த நாளில் நாம் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். அவருடைய இதயம் தாங்கியவர்களாக வாழ. பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே.
இன்று வெள்ளிக்கிழமை திருதி ஆண்டவருடைய உன் பாதத்தில் என் குடும்பத்தாரையும் என்னுடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் இதயத்தையும் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா தகப்பனே, இது உன்னுடைய வருகைக்காக காத்து கிடைக்கக்கூடிய எங்களுடைய உள்ளத்தில் இல்லத்தில் நீர் பிறக்க வேண்டும். இதோ கேரல் பாடி வருகின்ற போதெல்லாம் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதோ சுடர்விடும் ஒளியாக இதோ நீ இருக்கின்றீர். எங்களுடைய ஏதோ எங்களுடைய இல்லத்தில் அல்லது எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சோகமும் துயரமும் துக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய வாழ்வை நீ புதுப்பிக்க இருக்கின்றீர். அப்பா, உன் வல்லமையால் வல்லமையால் நிரப்புங்க. இதோ நாங்கள் உன்னுடைய அந்த 25ஆம் தேதி மட்டும் மகிழ்ச்சியாகல, ஒவ்வொரு நாளும் நற்செயல்களில் நாங்கள் இதோ ஒளியில்லாத இடத்தில், சிரிப்பில்லாத இடத்தில், சந்தோஷமில்லாத இடத்தில், நிம்மதியில்லாத இடத்தில், அமைதியில்லாத இடத்தில் இதோ நாங்கள் ஒளிவிடும் சுடராக இருந்து அத்தனையும் நிறைவு செய்யக்கூடிய மகனாக மகளாக எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.